Friends, welcome to Sabeena Samayal. இன்றைக்கி வந்து நம்ம பயிரை எப்படி முளைக்க வைக்கிறதுங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு நான் பாருங்கள் எல்லா பயிருமே நான் வாங்கி வச்சுருக்கேன். ஒரு 6-7 வகை பயிர் தாங்க இப்போ எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஒவ்வொரு கைப்பிடி பயிரை போட்டு இப்போ நல்லா நான் நைட்டில் தான் இப்போ இதை எடுத்துகிட்ருக்கேன். ஊற வச்சுக்கலான்னு சொல்லிட்டு ஒரு கைப்பிடி பச்சை பட்டாணி, ஒரு கைப்பிடி கருப்பு சுண்டல், அப்புறம் வெள்ளை சுண்டல் ஒரு கைப்பிடி எல்லாமே. அப்புறம் பட்டாணிலேயே வெள்ளை கலரில் பட்டாணி இருக்கும் பார்த்திங்களா, அந்த பட்டாணியும் ஒரு கைப்பிடி எடுத்திருக்கேன். அப்புறம் கொள்ளு வந்து ஒரு கைப்பிடி. இது வந்து ரொம்ப சத்தானதும் கூட. இது வந்து எப்படி நம்ம முளைக்க வச்சு நம்ம அதில் நம்ம என்ன சமைக்கலாங்கிறதான் இன்றைக்கி நான் வீடியோவில் போட்டிருக்கேன். இப்போ நான் போட்டிருக்கிறதுல ஒரு 4 வகை இப்போ போட்டிருக்கேங்க. பச்சை பயிரும் ஒரு கைப்பிடி எடுத்திருக்கேங்க. எடுத்தாச்சு. இப்போ வந்து நான் வெள்ளை பட்டாணி ஏற்கனவே ஒரு கைப்பிடி போட்டாச்சு. இப்போ வந்து நான் சென்னான்னு சொல்லுவாங்கள்ல பெரிய சுண்டல், அது வந்து ஒரு கைப்பிடி எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாம் சேர்த்து நல்லா இது வந்து இந்த தட்டைப்பயிர்லேயே பெரிய பயிராக இருக்கும் பார்த்திங்களா, அந்த பயிர் தான் இப்போ போட்டிருக்கேன். அதுவும் ஒரு கைப்பிடி போட்டாச்சு. இப்போ போட்டு இப்போ எல்லாமே மிக்ஸ் பண்ணி நல்லா கழுவி எடுத்துக்க போகிறேன். பாருங்கள், எல்லா பயிரும் இப்போ இதில் 6 வகை பயிர் இப்போ போட்டாச்சுங்க. போட்டுட்டு இப்போ இது நல்லா தண்ணி ஊற்றி அலாசி இப்போ இதை நான் நைட்டில் ஃபுல்லாக ஊற வச்சு காலையில் பார்க்கலாங்க. இப்போ ஒரு நைட்டு ஃபுல்லாகவே ஊறிடுச்சு. இப்போ பாருங்கள், காலையில் எடுத்துருக்கிறேன், நல்லா ஊறி இருக்குது பாருங்கள். இப்போ இந்த பயிரை வந்து நல்லா ஒரு காட்டன் கிளாத் எடுத்துக்க போகிறேன். இந்த கிளாத்தில் நல்லா தண்ணி நனைச்சி நல்லா ஈரத்தை நல்லா புழிஞ்சு எடுத்துக்க போகிறேங்க. இப்போ அதை நல்லா பாருங்கள், ஒரு பிளேட்டு மேலே விரித்து வச்சுருக்கேன். இப்போ நான் எடுத்திருக்க பயிர்லெல்லாம் தண்ணி எல்லாத்தையும் ஃபுல்லாக ட்ரையாக வடிச்சிட்டு இந்த துணியில் அப்படியே எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நல்லா போட்டுக்க போகிறேங்க. தண்ணியே இருக்கக்கூடாது சுத்தமாகவே. இப்போ எல்லாத்தையும் போட்டாச்சு பாருங்கள். இந்த மாதிரி போட்டுட்டு இதை வந்து நல்லா சேர்த்தி நல்லா கட்டிக்கணும். இந்த மூட்டை மாதிரி கட்டுவாங்க பார்த்திங்களா, பழையங்காலத்தில் எங்கள் பாட்டிங்கெல்லாம் வந்து இப்படி தான் முளைக்க வைப்பாங்க. பயிரெல்லாம் போட்டு முளைக்க வச்சு அடுத்த நாள் வந்து அது சேலடாக செய்வாங்க. இல்லைன்னா குழம்பு வச்சு கொடுப்பாங்க, இல்லைன்னா வேக வச்சு கொடுப்பாங்க. ரொம்ப டேஸ்டி, உடம்புக்கு நல்லது. இப்போ நான் ஒரு நூலாட்டம் ஒரு கயிறு எடுத்து ஃபுல்லாக கட்டிட்டேன் பாருங்கள். கட்டிட்டு ஃபுல்லாக இதில் தண்ணியே இருக்கக்கூடாது. இதை வந்து நான் ஒரு பாத்திரத்துக்குள்ளே வச்சு முளைக்க வச்சு வைக்கலான்ட்டு வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், நான் அடுத்த நாள் காலையில் எடுத்தேன். ஃபுல்லாக எனக்கு முளைச்சிருக்கு பாருங்கள். எல்லா பயிரும் போட்ட பயிர் எல்லாமே முளை வந்திருக்கு பாருங்கள். இது வந்து ரொம்ப சத்தானது. இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தா நல்லா ரொம்ப ஆரோக்கியமானது, பெரியவங்களுக்கும் கொடுக்கலாங்க. இப்போ எல்லாத்தையும் இதே மாதிரி எடுத்தாச்சு. எடுத்துட்டு நான் இதிலேருந்து எனக்கு 2 கப்பு போல் எனக்கு வந்துச்சுங்க. இப்போ இந்த முளை வந்த பயிர் எல்லாம் சேர்த்தி இப்போ இதை வந்து ஒரு கிரேவி தான் செய்ய போகிறேன் நான் இன்றைக்கி.
காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு டிஃபனுக்கு தான் இன்றைக்கி நான் இந்த கிரேவி செய்ய போகிறேங்க. இப்போ இது நான் வந்து ஒரு 2 கப்பு வந்திருக்கு. அந்த 2 கப்பு நான் இப்போ எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு இதை வந்து நல்லா கழுவி குக்கரில் போட்டு நல்லா தண்ணி முழுகிற அளவுக்கு வச்சு ஒரு 3 விசில் மட்டும் விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். ஒரு குக்கரை மூடி விசில் போட்டு வச்சாச்சு. இது நல்லா 3 விசில் வந்தோன்னா பார்க்கலாங்க. இப்போ 3 விசில் வந்துருச்சு பாருங்கள். பயிர் நல்லா வெந்திருக்கு. இந்த மாதிரி வெந்து வரணும். இது அப்படியே இருக்கட்டுங்க. இது வந்து ஒரு கிரேவி செய்ய போகிறேன். இப்போ ஒரு பேன் வச்சாச்சுங்க ஸ்டவ்வில். வச்சுட்டு தேவையான அளவு ஆயில் ஊற்றிக்கலாம். பேனில் ஆயில் ஊற்றிட்டு ஆயில் நல்லா காஞ்சதும் ரெண்டே ரெண்டு கல்பாசி போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு தேவையான அளவு ஆயில் ஊற்றிக்கலாங்க. நான் ஒரு 2லேருந்து 3 டீஸ்பூன் போல் ஊற்றிருக்கேன். ஊற்றி இப்போ நல்லா ஆயில் காஞ்சிருச்சு. 2 கல்பாசி, கொஞ்சம் ஒரு 1/4 டீஸ்பூன் சோம்பு இதில் போட்டுக்கிறேங்க. போட்டு நல்லா பொரிஞ்சு வரும்போது நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரே ஒரு வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயம், அந்த வெங்காயத்தையும் இதில் போட்டுக்கிறேன். இப்போ நல்லா பாருங்கள், சோம்பும் கல்பாசி பொரிஞ்சிருச்சு. இப்போ வெங்காயத்தையும் போட்டு வெங்காயம் நல்லா ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா வதக்கிக்கணும். நல்லா வதக்கணுன்னு இப்போ அந்த கண்ணாடி பதம்லாம் தேவையில்லைங்க. ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா வதக்கி விட்டால் போதும். நான் தக்காளி வந்து ஒரு தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். இப்போ நல்லா வெங்காயம் வதங்கினதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 2 டீஸ்பூன் போல் போட்டுக்கிறேன். போட்டுட்டு இப்போ இதை நல்லா ஒரு நம்ம சேர்த்தி நல்லா மிக்சிங் ஆகிற மாதிரி நல்லா வதக்கி விட்டுட்டு தக்காளி வந்து நான் நல்லா மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்து வச்சுருக்கேங்க. ஏன்னா இது சீக்கிரமாக வணங்கிரும். இந்த மாதிரி அரைச்சி நம்ம கிரேவிக்கு போட்டோம்னா. நான் ஒரு தக்காளி தான் எடுத்திருக்கேன். நல்லா கொஞ்சம் பெரிய தக்காளியாக எடுத்திருக்கேங்க. இப்போ அந்த தக்காளியும் சேர்த்து இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி, வெங்காயம் எல்லாம் சேர்த்து நல்லா வதங்கி வரட்டும். இப்போ நல்லா ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம தேவையான மசாலா தூளெல்லாம் நம்ம போட்டுக்கலாம். இப்போ வந்து மல்லித்தூள் வந்து ஒரு டீஸ்பூன் போட்டுக்கிறேன். மிளகாத்தூள் வந்து ஒரு 3/4 டீஸ்பூனு, மஞ்சத்தூள் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன். இப்போ இது எல்லாமே போட்டு இப்போ எல்லாம் சேர்த்து ஒன்று சேர நல்லா வதக்கி விட்டுக்கணும். நல்லா ஒரு நிமிஷம் வதக்கிட்டு இதுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா கொதிக்கட்டுங்க. நல்லா கொதிக்க வச்சுக்கணும். இப்போ நல்லா வணக்கியாச்சு. வணக்கிட்டு நான் ஒரு செம்பு போல் தண்ணி ஊற்றிருக்கேன். ஒரு 1/2 லிட்ரு பிடிக்கும் இந்த செம்பு. இந்த செம்பில் ஒரு செம்பு தண்ணி ஊற்றி இப்போ நல்லா மூடி போட்டு மூடி வச்சு நல்லா கொதி வரட்டும்.
நல்லா ஒரு கொதி வரும்போது ஒரு 1.5 டீஸ்பூன் போல் கரம் மசாலா எடுத்திருக்கேங்க. இப்போ அதையும் போட்டுக்கிறேன். போட்டு இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு நல்லா ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாங்க. இப்போ அதுக்கு வந்து ஒரு கிரேவிக்கு தேவையான ஒரு மசாலா தான் அரைக்க போகிறேன். தேங்காய் வந்து இப்போ ஒரு 3 பீஸ் போல் எடுத்திருக்கேன். ஒரே ஒரு காரத்துக்கு தேவையான பச்சை மிளகா, 3/4 டீஸ்பூன் கசகசா, ஒரு 7 முந்திரி எடுத்திருக்கேன். இப்போ இதையெல்லாம் நெய்ஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த பக்கம் நல்லா குழம்பு கொதிச்சிட்ருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து நான் எடுத்திருக்கேன் அந்த பயிர் வேக வச்சு எடுத்திருக்கேன் இல்லைங்களா, அது தண்ணி கொஞ்சம் இருக்குது. அந்த தண்ணியோடு இதில் எல்லாத்துலேயும் போட்டுக்கலாம். போட்டு இது இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. மிக்ஸ் பண்ணி பயிரோட இந்த தண்ணியை நல்லா சேர்ந்து நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம மசாலாவை அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப சுவையான இது வந்து சாப்பாட்டுக்கும் நல்லாயிருக்குங்க, டிஃபனுக்கும் நல்லாயிருக்கும், சாப்பாட்டுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ ஒரு மூடி போட்டு மூடி வச்சு ஒரு நிமிஷம் கொதிச்சிட்ருக்கிறக்குள்ள இப்போ மசாலாவை நான் அரைச்சி எடுத்துட்டேன். தேங்காயெல்லாம் போட்டது. இப்போ அதையும் இதோட கலந்துக்கலாம். கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் இப்போ நம்ம அந்த மசாலா போட்டிருக்கோம் இல்லைங்களா, அந்த மசாலா வாசம் எல்லாம் போகணும். ஒரு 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 நிமிஷம் அல்லது ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க, அருமையாக நம்மளுக்கு சூப்பரான முளைப்பயிர் கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நான் வந்து இன்றைக்கி புரோட்டா தாங்க, கோதுமை மாவு புரோட்டாக்கு தாங்க இன்றைக்கி நான் செஞ்சுருக்கேன் இந்த கிரேவி. இப்போ புரோட்டாவும் ரெடி ஆயிடுச்சு, நம்மளுக்கு முளைப்பயிறு கிரேவியும் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. அவ்வளோதாங்க இந்த வீடியோ. அருமையான நம்மளுக்கு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாக இருந்தாலும் டின்னருக்காக இருந்தாலும் சூப்பரான நம்மளுக்கு முளைப்பயிறு கிரேவியும் இது புரோட்டாவும் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான் இந்த வீடியோ. பாய்.